ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 18, 2025. நாம் அனைவரும் பகவானுடைய மகான் ஆத்மாக்களாவோம். நமது முகம் ஒரு தெய்வீக கண்ணாடியாகும். நமது முகத்தில் திருப்தித்தன்மை இருக்குமென்றால், ஆன்மீகத்தன்மை இருக்குமென்றால், மகிழ்ச்சி இருக்குமென்றால் அது அனைவரையும் கவர்ந்திழுக்கிறது. கவனம் செலுத்துவோம். பாபாவை அடைந்த பின்னர் நாம் திருப்தியாக இருக்கின்றோமா? அல்லது நமக்கு ஏதாவது வீணான எண்ணங்கள், வீணான ஆசைகள், பிறர் நம்மோடு சரியாக நடந்து கொள்ளாதது, இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்மை திருப்தி இல்லாதவராக ஆக்குகின்றனவா? ஆன்மீக தன்மைக்கு பதிலாக முழு நாளும் நாம் வெளிநோக்கு முகமாக இருப்பதில்லை தானே? வெளிநோக்கு முகமான விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பதில்லை தானே? நமது பார்வை வெளிநோக்கு முகமாக இல்லைதானே? நமது பார்வை ஆத்மாவின் பக்கம் செல்கிறதா? முழு நாளிலும் சிறிது சிறிதாவது ஞானத்தை சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறோமா? அல்லது முழு நாளும் ஞானம் மறந்த நிலையில் இருக்கிறதா? இவற்றில் கவனம் செலுத்த வேண்டியது மிகுந்த அவசியமானதாகும். மேலும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்றால் ஏதோ லாஃபிங் கிளப்புக்கு சென்று செயற்கையாக சிரித்து வருவதல்ல. இது உள்ளார்ந்த மகிழ்ச்சியாகும். இது ஞான சிந்தனையின் மகிழ்ச்சியாகும். ஈஸ்வரிய பலன்களை அடைந்ததற்கான மகிழ்ச்சியாகும். இந்த மூன்றையும் நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். இவை மூன்றும் நம் வாழ்வில் இருக்குமானால் நாம் பிறருக்கும் இவற்றை தானமாக வழங்க முடியும். நாம் மிகவும் லேசாக இருக்கிறோம் என்றால், மலர்ந்த முகத்தோடு இருக்கிறோம் என்றால், பதற்றம் நிறைந்த ஒரு நபர் நம்மிடம் வந்தாலும் அவர் ரிலாக்ஸ் ஆகிவிடுவார். நமது அதிர்வலைகளை அழகாக ஆக்கிக் கொள்வோம். இன்று நாம் என்ன பயிற்சி செய்யப் போகிறோம்? நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் ஆத்மாவாகிய என்னிடமிருந்து பல வண்ண கிரணங்கள் முன்னால் இருப்பவர்கள் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. இது நாம் பிறருக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய தானம் மற்றும் உதவியாகும். இது நமக்கு சரியாக தெரிவதில்லை. ஆனால் இதன் மூலம் அவர்களுக்கு மிகுந்த பயன் கிடைக்கும். இவ்வாறு நாம் பிற ஆத்மாக்களுக்கு முழு நாளும் சேவை புரிய முடியும். ஒரு எண்ணத்தை வைப்போம். நான் வள்ளலாவேன். மாஸ்டர் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவனாவேன். நான் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். எனது வாசலுக்கு யார் வந்தாலும் வெறுங்கையோடு திரும்ப மாட்டார். நான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். புன்சிரிப்பை வழங்க வேண்டும்.
அமைதியின் அதிர்வலைகளை கொடுக்க வேண்டும். பிரச்சனைகளால் குழம்பி போயிருக்கும் ஆத்மாக்களுக்கு கூட நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்து பிரச்சனைகளிலிருந்து அவர்களை வெளியே எடுக்க வேண்டும். நாம் பிறருக்கு உதவி புரிய வேண்டும். ஏனென்றால் வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கிறது என்றால், பிராமண ஆத்மாக்கள் கூட போக போக உற்சாகம் இழந்து விடுகிறார்கள். தனிமையை அனுபவம் செய்கிறார்கள். சிறிது மன அழுத்தத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள். அல்லது எதுவுமே செய்ய வேண்டாம் என்பது போன்று அவர்களுக்கு தோன்றுகிறது. இப்படி பல விஷயங்கள் முன்னால் வருகின்றன. அல்லது திடீரென்று அவர்களுக்கு மகிழ்ச்சி பறி போய்விடுகிறது. எதையும் செய்ய வேண்டுமென்ற ஊக்கம் இல்லாமல் போகிறது. உள்ளுக்குள்ளிருந்து ஏதோ சந்தேகம் தோன்றுகிறது. இவற்றின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். இவற்றிலிருந்து பாதுகாப்பாக இருப்போம். எனவே முழு நாளும் ஊக்க உற்சாகத்தில் நிறைந்திருப்போம். அழகான சிந்தனைகள் நமக்குள் ஊக்க உற்சாகத்தை ஏற்படுத்தும். அந்த அழகான சிந்தனைகள் என்னவென்றால், என்னுடன் இருப்பவர் யார்? எனக்கு யார் உறுதுணை புரிகின்றார்? என் மீது யாரது பார்வை விழுந்திருக்கிறது? நான் யாரது பார்வையில் இருக்கிறேனோ அவர் என்னை எத்தனை தகுதி வாய்ந்தவராக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். அவர் தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்து தனது சக்திகளால் என்னை அலங்கரித்திருக்கிறார். மேலும் அவர் மிகப்பெரிய காரியத்தை நம் மூலமாக செய்விக்க விரும்புகிறார். நாம் வெறும் கருவிகளாவோம். பாபா நமக்குள் தகுதிகளையும் நிரப்புகிறார். மேலும் நம் மூலமாக செய்வித்தும் விடுகிறார். நாம் வெறும் தகுதிகளை மட்டும் வளர்த்து கொள்ள வேண்டும். எந்தளவிற்கு நாம் தகுதிகளை வளர்த்து கொள்வோமோ அந்த அளவிற்கு பாபா நம் மூலம் சேவை செய்விப்பார். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். இங்கிருந்து மேலே பறந்து செல்வோம். ஆத்மாவாகிய நான் பரந்தாமத்திற்கு பறந்து செல்கின்றேன். எனது இறை நண்பனை தொடுகின்றேன். அவரிடமிருந்து அதிர்வலைகளை நிரப்பிக் கொள்கின்றேன். பின்னர் மீண்டும் உடலிற்கு திரும்புகிறேன். நான் பெற்ற அதிர்வலைகளை நாலா புறங்களிலும் பரவச் செய்கின்றேன். ஓம் சாந்தி.